சரி, போகாத தப்பு. இங்கே நில்லு, கம்மு நில்லு.
மாமா அந்த பழ பிடிச்சிட்டாங்க.
நான் பிரிச்சு தரேன், போகாத விடு. சாப்பிட்டியா? அது
ஆ,
சாப்பிடுவாங்க.
டெய்லியும் சாப்பிடுவேன்.
வா வா வா, கீழே இறங்கண்டி, கீழே இறங்கண்டி, கீழே இறங்கண்டி, கீழே இறங்கண்டி, கீழே இறங்கண்டி, கொஞ்சம் கீழே இறங்கண்டி.
வேணா விடுங்க விடுங்க, அதை விடுப்பா. அதோடைய நம்பிக்கையை வீணாக்காதீங்க, விட்ருங்க.
ஏய், அது என்ன பண்ற விடு.
ஏய் கைடா கை கடா கல்லு.
வா, எப்படின்னா அப்படியே உள்ள அமுங்குது கொஞ்சம் இப்படி விட்டாலே.
அவ்வளோதான், பிடிச்சிடுவா. இந்த பக்கம் வாப்பா, பார்த்தி இங்கே எடுத்துருவாப்பா. அது சாப்பிட்றதுலாம் இல்லை அது. வா. ம் ம்.
இதெல்லாம் கத்துக்கிறது நல்லதுடா.
ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொந்த ஊருக்கு வந்திருக்கோம். பொங்கலுக்காக சொந்த ஊருக்கு வந்தோம். வந்த இடத்துல நம்ம குளிக்கிறதுக்கு நம்ம எங்கள் ஊர் ஆறுன்னு சொல்லுவோம். சின்னதாக தான் இருக்கும். இந்த இடத்துல தான் எப்பயுமே வந்து குளிப்போம். சின்ன வயசுலேருந்து குளித்து பழக்கம். இந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா இந்த பறவை என்ன பண்ணிச்சு, மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்தது. ரொம்ப சோகமாக போய் ஒரு கிளையில உட்காந்துக்குது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மீன்களை பிடிச்சி சாப்பிட்டு போய் உட்காந்துக்குது. இது மாதிரி இந்த பறவை இருந்து நான் பார்த்ததே இல்லை. இது சோகமாக இருந்ததுன்னா இதை போய் பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டு என்னென்னு பார்த்து போய் பயம் பயமே இல்லாமல் உட்காருது. இது சோகம் என்னன்னு தெரியல, ஆனால் பயமே இல்லாமல் உட்காருது. போய் கிட்ட போய் தடவி கொடுத்தேன், கையில் பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டேன். இது சோகமாக நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. ஆனால் மனிதரோடு அது பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து எல்லாம் சின்ன வயசுல குளிச்சுட்டு வந்தேன்ல, அதெல்லாம் ரொம்ப பழகிடுச்சு. இது இது கையில் பிடிச்சி வச்சிருக்கேன். ஆனால் ஆக்சுவலாக தண்ணியில் விட்டுருவோம். இப்போது மச்சான் ஊர்லேருந்து வந்துக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பறவை பேர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரைட்டா?
என்ன என்ன கேட்பீங்க?
வா மச்சான், வா மச்சான், ஒரு நிமிஷம் வா.
என்கிட்ட சொல்லிடலாம்ல.
உங்களுக்கு தெரியுதா பாருங்க.
இது அண்டங்காக்கா.
அண்டங்காக்காவா? ஐயோ என் மச்சான் இது என்னன்னே தெரியல, அண்டங்காக்கான்னு சொல்கிறான்,
காக்கா தானே இது?
காக்கா அண்டங்காக்கா தான் அது குட்டி.
இதை காக்கான்னு சொல்கிறான். இங்க பாருங்க மச்சான், இது என்ன மச்சான்?
காக்கா தான்.
காக்கா தான். இதுவும் கா மச்சானும் காக்கா தான் சொல்கிறான். இது இது பேர் வந்து காக்கா கிடையாது, இது வந்து நீர் வாத்து.
என்னது அது?
இது நீர் நீரில் மட்டும்தான் இருக்கும்.
நீர் வாத்தா?
இதில் இருக்கிற மீனுங்களை சாப்பிட்டுக்கிட்டு அது காலை பாரு, காலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
காட்டுங்க
வவால் வவால் குட்டி மாதிரி இது காலு.
காலை பாருங்க, பட்டையாக இருக்கும், தண்ணியில் நீந்துற மாதிரி இருக்கும் அது கால்.
காட்டுங்க.
இந்த காலை பிரித்து காட்டு மச்சான்.
கடிக்காதுல?
சரி, நான் பிடிச்சிருக்கிறேன் பாரு, காட்டுங்க.
ஆமாப்பா.
வவால் வவால் மாதிரி இருக்குது குட்டி வவால்.
இது மாதிரி தண்ணியில் நீந்துற மாதிரி இருக்கும். இதுதான் நீர் வாத்து. இது மச்சான் சென்னையிலேருந்து வந்ததானே அவருக்கு தெரியல, அதனால் இது இது பேர் தான் நீர் வாத்து. இது அப்படியே தண்ணியிலே விட்டுடலாம்.
வெட்டு.
பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டாச்சு,
பாய் பாய்.
ஜாலியாக போகிறாரு. பாய்.
சங்கீதா மாதிரி பண்ணிட்டு போறான். ஏன்னா தானோ.
போலாமாடா?
வா.